பண்டிகை காலத்தை இலக்கு வைத்து தயாரிக்கப்படுகின்ற உணவுகளின் தரம், அதற்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலை மற்றும் நிறை தொடர்பில் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கைக்காக 1750க்கும் அதிகமான பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். டிசம்பர் 1ஆம் தேதி வரை இதுவரை நாடு முழுவதும் 150க்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
උත්සව සමය වෙනුවෙන් නිෂ්පාදනය කරන ආහාර, ඒ වගේම උත්සව සමය වෙනුවෙන් ආහාර නිෂ්පාදනය කිරීම සඳහා යොදා ගන්නා අමුද්‍රව්‍ය සහ විශේෂයෙන්ම ඉල්ලුම ඉතාම ඉහළ යන කෙසෙල් වැනි පළතුරු වර්ග සම්බන්ධව විශේෂ අවධානය යොමු කරලා පරීක්ෂා කිරීම කරනවා.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள், அதற்காக பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள், அத்தோடு அதிக கேள்வி நிரம்பியுள்ள வாழைப்பழம் போன்ற பழங்கள் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். தேவை ஏற்படின் இதன் மாதிரிகளை அரச ரசாயன பகுப்பாய்வாளர் அல்லது அங்கீகாரம் பெற்ற பகுப்பாய்வாளரிடம் அனுப்பி பரிசோதனைகளை செய்து சட்ட மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் நாம் அது தொடர்பில் 1980 26ஆம் இலக்க உணவு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்போம்.
යම් අවශ්‍යතාවයක් වුණොත් මේ වගේ සාම්පල අපි රජයේ රස පරීක්ෂක ස්ථානයට රස පරීක්ෂකවරුන් වෙත යොමු කරනවා. ඒ වගේම යම් නීතිමය උල්ලංඝනය කිරීමක් වාර්තා වුණොත් අපි ඒ සම්බන්ධව 1980 අංක 24 වන ආහාර පනතට අදාළව ව්‍යක්තිකූලව කටයුතු කරනවා.
உணவுக்காக பயன்படுத்தப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளது.
ඒ වගේම උත්සව සමය වෙනුවෙන් පොල් තෙල් වැනි ද්‍රව්‍ය අපි දැකලා තියෙනවා නොයෙකුත් විෂ සහිත පොල් තෙල් වහලුන් වල බහරනවා.
அதேபோல் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தேங்காய் எண்ணெயில் பல்வேறு விஷத்தன்மை வாய்ந்த பொருட்கள் கலக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும்.
ඒ වගේම යම් යම් විකිණීම් කරනවා.
அவ்வாறான விடயங்கள் குறித்தும் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம்.
එවැනි තත්ත්වයන් පිළිබඳවත් අපි විශේෂ අවධානය යොමු කරලා කටයුතු කරනවා.
பொதுமக்களுக்கு இது தொடர்பில் முறைப்பாடளிக்க வேண்டுமெனில் அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்துக்கு செல்லுங்கள்.
කෙසේ වෙතත් මහජනතාවට යම් පැමිණිල්ලක් තියෙනවා නම් ළඟම පිහිටි සෞඛ්‍ය වෛද්‍ය කාර්යාලයට, එහෙම නැත්නම් මහජන සෞඛ්‍ය පරීක්ෂකවරුන්ගේ සංගමයේ දුරකථන අංකයට, එහෙම නැත්නම් www.phi.lk කියන වෙබ් අඩවියට ගිහිල්ලා තමන්ගේ නගරය ආශ්‍රිත මහජන සෞඛ්‍ය පරීක්ෂකවරයාගේ අංකය හොයාගන්න පුළුවන්.
இல்லையென்றால் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தொலைபேசி இலக்கத்திற்கும் www.phi.lk என்ற இணையதளத்துக்குள் நுழைந்து தமது நகரை அண்மித்த பொது சுகாதார பரிசோதகரின் தொலைபேசி இலக்கத்தை பெற்றுக்கொண்டு அதனூடாக முறைப்பாட்டு அளிக்க முடியும்.
ඒ අංකයට දුරකථන ඇමතුමක් දුන්නොත් අපි අවශ්‍ය ක්‍රියාමාර්ග කඩිනමින් ගන්නවා.
அதற்கு நாம் விரைந்து நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை மலைநாட்டு மரக்கறிகளின் விலை குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சியடைந்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கடந்த சில தினங்களாக மரக்கறி விலை அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் மலைநாட்டு மரக்கறிகளை நாடு முழுவதும் விநியோகிக்கும் பிரதான பொருளாதார மத்திய நிலையமான கேப்பிட்டிபோல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் புதிய விலை இவ்வாறு அமைந்துள்ளது. ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை 800 ரூபாவிலிருந்து 400 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. 350 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் தக்காளியின் மொத்த விலை 140 ரூபாவாக குறைவடைந்துள்ளது. இதனால் வர்த்தகர்கள் அதிக அளவில் கேப்பிட்டிபோல விசேட பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வருகை தருகின்றனர். இந்நிலைமையை பண்டிகை காலத்திலும் பேண முடியும் என வர்த்தகர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ගිය සතියේ තිබ්බ
கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் பல மரக்கறிகளின் விலை குறைவடைந்துள்ளது. கோவாவின் விலை மாத்திரமே 80 ரூபாவிலிருந்து 100 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது.
ගෝවා නම් චුට්ටක් මිල අල්ලලා තියෙන රුපියල් 85 100 වෙලා තියෙනවා.
இந்நிலையில் பண்டிகை காலத்துக்கு தேவையான முட்டை மற்றும் கோழி இறைச்சியை எவ்வித தட்டுப்பாடுமின்றி விநியோகிக்க முடியும் என அகில இலங்கை கோழி பண்ணையாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. தற்போதுள்ள விலையை பேண முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
හැම තැනකම බිත්තර තියෙනවා. දැන් වර්ෂා කාලය අවසන් වුණා.
எல்லா இடங்களிலும் முட்டை இருக்கின்றது.
බිත්තර අඩු මිලට ගන්න පුළුවන්.
மழைக்காலம் நிறைவடைந்துள்ளது.
උත්සව සමයේදී බිත්තර මිල වැඩි වෙන්නේ
முட்டைகளை குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். பண்டிகை காலத்தில் முட்டை விலை அதிகரிக்காது. ஜனவரி வரை எந்த அதிகரிப்பும் இல்லை.
වැඩි වෙන්නේ. ජනවාරි වෙනකන් මේ බිත්තර වල කිසිම මිල වැඩිවීමක් වෙන්නේ නැහැ.
போதுமான அளவு முட்டை இடுவதற்கான கோழிகளை நாம் விநியோகித்துள்ளோம்.
ඇතිතරම් බිත්තර දාන කිකිලියෝ අපි බෙදා හැරලා තියෙනවා.
எதிர்காலத்தில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான தேவை ஏற்படாது.
වැඩි ප්‍රමාණයක් හිටියා. ඉදිරියේදී බිත්තර සහ මස් කිසි දෙයක් රටින් ගේන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
இதேவேளை கோழி இறைச்சி விலை தொடர்பிலும் கருத்து வெளியிடப்பட்டது.
එදිනෙදා වෙළඳ පොලේ තියෙන මස් මිලත් දැන් හුඟක් බොහෝ දුරට අඩු වෙලා තියෙනවා.
தினந்தோறும் சந்தையில் காணப்பட்ட கோழி இறைச்சியின் விலையும் குறிப்பிடத்தக்க அளவு குறைவடைந்துள்ளது.
රුපියල් 1000ට අඩුයි.
1000 ரூபாவுக்கு குறைவடைந்துள்ளது. தோலுடன் கூடிய கோழியின் விலை சூப்பர் மார்க்கெட்டுகளில் 790 ரூபாவாகும்.
ඒ අනුව ඒ සහිත වෙළඳපොළවල රුපියල් 1000යි 1100 අතර තියෙනවා.
ஏனைய இடங்களில் 1000 ரூபாய் முதல் 1100 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது.